Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
கொரோனா காலத்தில் நிறுத்தின பேருந்து இது வரைக்கும் திரும்ப இயக்கவே இல்லை. இந்த ஆட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செயல்பட்டு வராங்க.
எங்களுக்கு த்ரீ சி வந்தே ஆகணும். ஊருக்குள் வராத அரசு பேருந்து! போராட்டத்தில் குதித்த திமுக கவுன்சிலர், திகைத்து போன அதிகாரிகள், கோவையில் அதிர்ச்சி. கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ளது திருமலையாம்பாளையம். இந்த பகுதியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இதன் காரணமாக கடந்த பல ஆண்டுகளாக கோவை காந்திபுரத்தில் இருந்து இந்த பகுதிக்கு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. இந்த பேருந்துகளால் திருமலையாம்பாளையம் மக்கள் பெரும் பயன் அடைந்துள்ளனர். இதற்கிடையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று காரணமாக அடிக்கடி ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. அப்போது இந்த பகுதியில் இயங்கிய பேருந்துகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதன் பிறகு கொரோனா கட்டுப்பாட்டிற்கு வந்தவுடன் படிப்படியாக அரசு தளர்வுகள் கொடுத்தது. அதன் பிறகு அனைத்து பகுதியிலும் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. அப்போது இந்த பகுதியில் ஏற்கனவே இயங்கிய பேருந்துகளும் இயக்கப்பட்டுள்ளது. ஆனால் த்ரீ சி என்ற பெயரில் இயங்கிய அரசு பேருந்து மட்டும் வரவில்லை. அது மட்டும் அல்லாமல் சில பேருந்துகளின் நேரமும் மாற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு நேரம் மாற்றப்பட்டுள்ளதாக கூறிய பேருந்துகள் சரிவர இயங்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர், தினசரி கூலி வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள், நகரத்திற்கு வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் செய்வதறியாது தவித்த இந்த பகுதி மக்கள் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். அப்போது இது குறித்து பேசிய அதிகாரிகள் மீண்டும் உங்கள் பகுதிக்கு முன்பு போல் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஆனால் அவர்கள் வாக்குறுதி கொடுத்து பல மாதங்கள் ஆகியும் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஊர் மக்கள் மறுபடியும் தங்கள் பகுதிக்கு பேருந்து இயக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரில் சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவை வாங்கிக் கொண்ட அதிகாரிகள் உடனே இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக மறுபடியும் கூறியுள்ளனர். ஆனால் அப்போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் மேலும் கடுப்பான மக்கள் இதுகுறித்து அந்த பகுதியின் திமுக கவுன்சிலர் ரமேஷிடம் முறையிட்டுள்ளனர். இதனையெல்லாம் கேட்ட கவுன்சிலர் ரமேஷ் இது தொடர்பாக போராட்டம் நடத்தலாம் என கூறியிருக்கிறார். அதன்படி திமுக கவுன்சிலர் ரமேஷ் தலைமையில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஒன்று திரண்டுள்ளனர். அங்கு கூடியவர்கள் காலை ஏழு முப்பது மணியளவில் இந்த பகுதிக்கு வந்த அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியுள்ளது. இதனையடுத்து பேருந்து சிறைபிடிக்கப்பட்டது தொடர்பாக ஓட்டுநரின் மூலமாக காக்காசாவடி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர்.
தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக கவுன்சிலர் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் அப்போது போலீசாரிடம் பேசிய பொதுமக்கள் தாங்கள் பல மாதங்களாக இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதுகுறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறியுள்ளனர். மேலும் இனிவரும் நாட்களில் இந்த பகுதியில் பேருந்து இயக்கப்படும் என உறுதியளித்தால் மட்டுமே பேருந்தை விடுவோம் என கூறி தொடர்ந்து போராட்டம் நடத்தியுள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது இந்த போராட்டம் குறித்து திமுக கவுன்சிலர் ரமேஷ் கூறுகையில், ஏற்கனவே நிறுத்தப்பட்ட அரசு பேருந்தை திரும்ப இயக்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அதிகாரிகளோ வந்து கொண்டிருந்த பேருந்தையும் நிறுத்திவிட்டனர். இவ்வாறு செயல்படும் அதிகாரிகள் ஆளும் திமுக அரசுக்கு அவப்பெயரை உண்டு செய்ய முயற்சிக்கின்றனர் என கடுமையாக சாடியுள்ளார். பொதுமக்களோடு சேர்ந்து ஆளும் கட்சியின் கவுன்சிலரும் அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டம் நடத்திய சம்பவம் திருமலையாம்பாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உறுதியளித்த பிறகு பேருந்துகளை விடுவித்ததாக கூறப்படுகிறது.
கோவை மாவட்டம் மேனேஜர் ஒரே நிமிஷங்க. கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் ஆட்டோ கிராஸ் ஆகிட்டோம். இல்லை உட்காருங்க. கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய திருமலையம்பாளையம் கிராமத்தில் சுமார் மூணாயிரம் பேர் வசிச்சு வர்றாங்க. அதிக அளவு மாணவ மாணவியர்களும் பெண்களும் பார்த்தோம்னா இந்த அரசு பேருந்தை நம்பி தான் இங்கே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இங்கே த்ரீ சிங்கிற பேருந்தை நிறுத்திட்டாங்க. கொரோனா காலத்தில் நிறுத்தின பேருந்து இது வரைக்கும் திரும்ப இயக்கவே இல்லை. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இங்கே கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செயல்பட்டு வராங்க. ஏற்கனவே வந்துட்டு இருந்த பேருந்துகளோட கூடுதல் பேருந்து இயக்க வேண்டிய சூழ்நிலையில வந்த பேருந்தை நிறுத்தினதுனால பொதுமக்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. இது சம்பந்தமா எத்தனையோ தடவை மனு கொடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பல தடவை இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. அதனால இதை கண்டிச்சு கோவை மண்டல போக்குவரத்து கழகத்தை கண்டிச்சு திருமலையம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அரசு பேருந்து சிறைப்பிடித்து கவன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த கோவை மாவட்ட போக்குவரத்து கழகத்தினர் திருமலையம்பாளையம் பகுதிக்கு இருபது வருஷமா இயங்கிட்டு இருந்த த்ரீ சி பேருந்தை மறுபடியும் இயக்கணும். த்ரீ ஈங்கிற பேருந்து காலையில் திருமலையம்பாளையத்துலேருந்து காந்திபுரம் போயிட்டு வரணும். த்ரீ எஸ்ங்கிற பேருந்தோட நேரத்தை முறைப்படுத்தணும். நூற்றி ஒன்பிங்கிற பேருந்து காலை அஞ்சு முப்பதுக்கு திருமலையம்பாளையம் வந்துட்டு இருந்தது வரணும். இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு பேருந்தை சிறைப்பிடித்து கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.